இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, belly fat வர்றதுனால என்னென்ன பாதிப்புகள்லாம் நமக்கு வரப்போகுது, என்னென்ன ஹெல்த் ரிஸ்க்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Heart ரிலேட்டடான டிசீஸ் வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்பவே அதிகம். ஏன்னா இந்த belly fat அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹை ப்ளட் ப்ரெஷர் இருக்கும். அதனால் ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வர்றதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகம். அதனால் வந்து இந்த belly fat கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் போதே பார்த்து அதை நார்மல் லெவல் கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ரெண்டாவது ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ். இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் எதனால் வருதுன்னா, இந்த பெல்லி ஃபேட்டுங்கிறது அப்பர் பாடியில் தான் நிறைய இருக்கும். இதில் visceral ஃபேட்டுமே அதிகமாகும். இந்த visceral fat அப்படின்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ் மேலே இருக்கிற ஃபேட்டோட லெவல் அதிகமாகும் போது ஹார்மோன் லெவல்ஸ் எல்லாமே மாறும். ஸோ ஹார்மோன் லெவல்ஸ் எல்லாமே மாறும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வந்து இந்த இன்சுலின், கார்டிசால் லெவல்லாம் அப்நார்மல் ஆகிறதால இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகும், டயர்ட்னஸ் ஆகும், சடனாக வந்து வெயிட் கெயின் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா டைப் 2 டயபெட்டிக்ஸ். இந்த டயபெட்டிக் எதனால் வருதுன்னா ஃபேட் அதிகமாகுது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் வந்து ப்ளட்டில் வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக மெயின்டைன் ஆகும். ஸோ அதனால் இந்த பெல்லி ஃபேட்டை வந்து கவனம் கொடுத்து அதை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா inflammation and ageing process. Ageing process அதிகமாகிறது என்னென்னா, இப்போ அந்த belly fat அதிகமாக உடம்புல இருக்கிறவங்களுக்கு பார்க்குறதுக்கு 20 ஏஜ் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பார்க்குறதுக்கு வந்து 30+ 40+ இருக்கிற மாதிரி ஏஜிங் ப்ராசஸ் அதிகமாகும். ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும், ஸ்கின் வந்து டார்க் ஆகும், ரிங்கிள்ஸ் வரும், ஏஜிங் ப்ராசஸ் வந்து அதிகமாக காமிக்கும். இதுக்கும் காரணமே இந்த belly fat தான். ஸோ அந்த belly fat அதிகமாக இருக்கும்போது நம்ம ஸ்கின்னில் இருக்க கொலாஜன் வந்து டேமேஜ் ஆகிறதுனால நம்ம ஸ்கின் வந்து டார்க் ஆகிறது, ரொம்ப ரஃப்பாக மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கட் ஹெல்த். நம்ம வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். இதனால் அந்த belly fat அதிகமாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய வயிற்றில் இருக்க பாக்டீரியாவுடைய அளவு வந்து மாறும். கெட்ட பாக்டீரியாவுடைய அளவு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ளோட்டிங்காக இருக்கும், டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டபாலிசம் வந்து இதனால் ஸ்லோவாகும். இந்த வெயிட் வந்து கெயின் ஆகிறதுக்கு காரணம் கூட இதுதான். அதனால் பெல்லி ஃபேட்டை வந்து கவனம் கொடுத்து சரி பண்ண பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் இம்பேக்ட். வயிறு சரியில்லைன்னா வயிறு சரியில்லைங்கிற மாதிரி நம்மளுடைய ஸ்டஃபன் அந்த belly fat அதிகமாக இருக்கும்போது நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜனும் அதுக்கான நியூட்ரிஷனும் கரெக்டான அளவுக்கு போகிறதால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாகும், கார்டிசால் அதிகமாகிறதுனால அவங்க வந்து எப்பவுமே கோபமாக, எரிச்சலாக, மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஈவன் வந்து எதுலையுமே ஒரு கவனம் இல்லாமல், ஒரு ஆர்வம் இல்லாமல் ரொம்ப ஃபெட்டிக்கு டயர்டாக இருப்பாங்க, அனெக்சிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய பெல்லி ஃபேட்டை வந்து கவனமாக மெயின்டைன் பண்ணுங்கள். கவனமாக மெயின்டைன் பண்ணி அந்த ஃபேட் லெவலை நான் ஒரு நார்மல் லெவலில் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் ரிஸ்க்லேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டயட் ரிலேட்டடாக எதுவும் என்கொயரி இருக்குது, எதுவும் சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் கோச்சஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்த்தியாக உங்களுடைய ஏஜிங் ப்ராசஸையும் ஃபேட் லெவலையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. Thank you for வாட்சிங்.